முதல்ல தன்னை வெறுக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்குள்ள சுயநலம் இருக்கக்கூடாது, செல்ஃபிஷ்னஸ் இருக்கக்கூடாது. இதுதான் ஆண்டவரை பின்பற்றுவதற்குள்ள இன்னொரு முக்கியமான காரியத்தை இயேசு சொல்லுகிறார். இயேசுடைய போதனை மாத்திரம் அல்ல, அவருடைய வாழ்க்கையை கவனிங்களேன். எதையாவது சுயநலத்துக்காக இயேசு செய்தாரா, சுய லாபத்துக்காக ஏதாவது செய்திருக்கிறாரா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இயேசு என் மூலமாக ஒரு அற்புதம் செய்தா எனக்கு பேர் புகழ் கிடைக்கும், அந்த ஆசை வரும் இல்லை? நான் மனுஷன் தானே, மனுஷங்க தானே இல்லை. இயேசு என் மூலமாக ஒரு அற்புதம் செய்துட்டா அப்போது என்னுடைய புகழ் பரவும், அப்போ ஜனங்க எனக்கு காணிக்கை கொடுப்பாங்க, அதனால நான் ஊழியத்தை நெல்லை விரிவாக்கி கொள்ளலாம். அது ஒரு சுயநலம். ஒரு ஆத்மா சபைக்கு வர்றதுனால தேவனுடைய ராஜ்யத்துக்கு என்ன நன்மை, தேவன் எப்படி சந்தோஷப்படுவார் என்கிறது தான் மேலோங்கி இருக்கணும். அப்போ இயேசு ஏன் அற்புதம் செய்தார்னா, திரும்ப திரும்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா மனது உருகி அற்புதம் செய்தார். அவங்கள பார்த்து ஐயோ இவங்க கஷ்டப்படுறாங்களே, ஐயோ இந்த மகள் கண்ணீர் வடிக்கிறாளே, ஐயோ இந்த மகன் வேதனைப்படுறானே, இவங்களுக்காகத்தானே நான் அந்த உலகத்தில் வந்த மனது உருகி இயேசு அற்புதம் செய்தார். இதில் தனக்கு என்ன லாபம் கிடைக்கும்னு இயேசு எந்த அற்புதமும் செயல்படவே இல்லை. இதில் தான் நம்ம கவனம். முக்கியமாக ஊழியக்காரங்களும் சரி, இயேசுவை பின்பற்றுகிற சீஷர்களும் சரி, ரொம்ப கவனமாக இருக்கணும். இயேசுவை போல. எனக்கு ஒரு ஊழியக்காரரை தெரியும். அவர் கர்த்தர் சொல்லி ஒரு ஜெப வீடு கட்டி கொண்டிருந்தார். ஜெபிக்கிற மக்களை கூட்டி தேசத்துக்காக ஜெபிக்கணும்னு சொல்லி அது கட்டப்பட்டு கொண்டே வருகிறது. நிறைய தேவைகள் கர்த்தரையே சார்ந்து ஜெபித்து ஜெபித்து செய்து கொண்டே வருகிறார். இப்போ திறக்கிறதுக்கு ஒரு தேதி அறிவிச்சிட்டாங்க, அன்னைக்கு பிரதிஷ்டை திறக்க போகிறோன்னு சொல்லி. ரெண்டு மூணு மாதம்தான் இருக்குது. அந்த கடைசி வேலை தான் நிறைய செலவுகள் வரும். சர்ச்சு கட்டுறவங்களை கேட்டு பாருங்கள், ஒரு சபை கட்டடம் கட்டுறவங்க, ஆண்டவருக்காக ஒரு பில்டிங் கட்டுறவங்களுக்கு எந்த பில்டிங்னாலும் கடைசி நேரம் தான் நிறைய செலவுகள் வரும். அது மாதிரி இந்த ஜெபரை கட்டி முடிக்கிறதற்கு லட்சங்கள் தேவை. ரொம்ப நெருக்கமான சூழல். இந்த இவ்வளோ நாளைக்குள்ள இவ்வளோ பணம் வருமா, செஞ்சிட முடிச்சிட முடியுமா? ஆண்டவர்கிட்ட ஜெபம் கருத்து, ஆண்டவரை இதுவரை தேவையை சந்திச்சிங்கன்னு கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதுக்கு இவ்வளோ தேவை இருக்குது, அதை செய்யணுமேன்னு ஜெபிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு கடிதம் வருது. வெளிநாட்டில் இருந்து, வளைகுடா நாடுகள்ல இருந்து ஒரு கடிதம் அந்த ஊழியக்காரருக்கு வருது. என்ன வருது? 2 வாரம் ஊழியத்துக்கு எங்கள் நாட்டுக்கு வாங்க, நாங்கள் பல சபைகள் இருக்குது, சில பட்டணங்களில் இருக்கிறோம், ஒவ்வொரு இடத்துல நீங்கள் வந்து செய்தி கொடுக்கணும், ஊழிய அழைப்பு வருகிறது. இப்போ ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இல்லை, ஆண்டவர் பார்ப்பார்ல, கவனி, சிந்தனையில் என்ன ஓடுது, இவன் என்ன யோசிக்கிறான், என்ன சிந்திக்கிறான், தேவனு கவனிப்பார்ல அந்த ஊழியக்காரனை, என்ன தீர்மானம் எடுக்கிறான் பார்க்கலான்னு சொல்லி கர்த்தரை இவர் போய் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்க்க, ஆண்டவர் என்ன செய்ய, நான் போகணுமா வேண்டாமா? ஆண்டவர் அமைதி ஆயிட்டார். அதே மாதிரி இந்த ஊழியக்காரர் ஜெபிச்சு ஜெபிச்சு பார்க்குறாரு. ஆண்டவர் வந்து எஸ் சொல்ல மாட்டேங்கிறார், நோவும் சொல்ல மாட்டேங்கிறார், போன்னு சொல்ல மாட்டேங்கிறார், போகாதன்னு சொல்ல மாட்டேங்கிறார். தீர்மானம் எடுக்கிறத ஓன்ட்ட விட்டுறேன்றார். நீ சுயநலமாக தீர்மானம் எடுக்கிறியா? உன் மைண்டில் எது இருக்கு? செல்ஃபிஷ்னஸ் இருக்குதா? தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட சிந்தை இருக்குதா? நம்ம ஊழியத்துக்கு பணம் வேணுமேன்னு சிந்தை இருக்குதா? நீ அங்கே இருக்கிற ஆத்மாக்களுக்கு பிரயோஜனமாக ஊழியம் செய்ய போறியா? பணம் கலெக்ட் பண்ண போறியா? டைலமா வருது இல்லை? இப்போ இந்த ஊழியக்காரர் வந்து ஜெபிச்சு பார்த்து ஆண்டவர் ஒன்றுமே பதில் சொல்லலையா? இப்போ இவர் தான் தீர்மானம் எடுத்து ஆகணும். இவர் என்ன தீர்மானம் எடுத்தார்? ஆண்டவரே, நான் இப்போ இந்த ஊழியத்துக்கு போனால் நானும் மனுஷன், என் மைண்டில் தான் ஓடும், எவ்வளோ காணிக்கை வரும், சீக்கிரமாக இந்த ஜெப வீட்டை கட்டி முடிக்கணுமே, இந்த ஊழியத்துக்குள்ள பணம் தேவை இருக்குது, அதுக்கு பணம் கிடைக்குமான்னு எண்ணம் வரும். நான் பணத்துக்காக ஊழியம் செய்ய போகக்கூடாது. இதுவரைக்கும் நீர் என்னை அப்படி அனுப்பலை, அதனால நான் பணத்துக்காக ஊழியம் செய்ய போகக்கூடாது. நான் போன ஆத்துமாக்கள் ஆசீர்வதிக்கப்படணும், அந்த சபை ஆசீர்வதிக்கப்படணும், என்னை ஊழியத்துக்கு அழைக்கிற அந்த சபையும் அந்த மக்களும் ஆசீர்வதிக்கப்படணும். அந்த சிந்தை மட்டும்தான் எனக்குள்ளே இருக்கணும். இப்போ சுயம் எனக்குள்ளே வந்துடும். வேண்டாம், நான் போகலை, நான் போக மாட்டேன், இன்னொரு முறை நான் போய்க்கொள்கிறேன்னு சொல்லி அந்த ஊழியக்காரர் லெட்டர் எழுதிட்டா, இந்த முறை என்னால் வர முடியாது இருக்கிறேன், எனக்கு இங்கே ஒரு பொறுப்பான வேலை இருக்குது, அதை செய்து முடிக்கணும், மன்னித்து கொள்ளுங்கள், இன்னொரு முறை கர்த்தர் நற்பவர்னு பதில் அனுப்பிட்டான். அப்போதான் ஒரு நிம்மதி சமாதானம் வந்தது. அப்போ இவ்வளோ பெரிய தேவை இருக்குதே, இது எப்படி சந்திக்கப்படும்? சில மாதங்களை கர்த்தர் அற்புதம் செய்துட்டார். ஒரு குறை இல்லாமல் கடனை இல்லாமல் எல்லாத்தையும் கட்டி முடிச்சு கொடுத்துட்டார். இயேசுவை போல சுயநலமற்ற ஒரு வாழ்க்கை எனக்குள்ளே இருக்கணும். ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்தால் அவங்ககிட்ட இருந்து என்ன நன்மை கிடைக்கும்னு எதிர்பார்க்க கூடாது. இந்த வீட்டுக்கு போய் ஜெபிக்கிறவங்களுக்கு ஒரு நன்மை நடந்துட்டு அவங்க நம்ம ஊழியத்துக்கு ஏதாவது தந்துடுவாங்கன்னு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. அதான் சுயநலம். இயேசு அவ்வளோ அற்புதம் செய்தார், ஏதாவது எதிர்பார்த்தாரா? செத்தவங்களை எழுப்பிட்டு அவங்க ஏதாவது நமக்கு தருவாங்க, நன்மை செய்வாங்கன்னு எதிர்பார்த்தாரா? இல்லையே. அந்த மாதிரி நான் ஊழியம் செய்யணும்னு என்னை ஒப்பு கொடுத்துருக்கிறேன். இன்றைக்கி உங்கள் வீட்டில் கூட பாருங்களேன், நம்ம வீட்டில் ஏன் சண்டை வருது? மாமியார் மருமகள் சண்டை, கணவன் மனைவி சண்டை, சுயநலம், செல்ஃபிஷ்னஸ். மற்றவங்க நன்மை பார்ப்பதில்லை. ஒரு மனைவி என்ன நினைக்கணும்? இந்த கணவருக்கு ஏற்ற துணையாக இருக்க தான் கர்த்தர் என்னை அவரோடு இணைத்திருக்கிறார், அதுக்கு நான் என்ன தியாகம் பண்ணி அவருக்கு துணையாக இருக்கலாம்னு நினைச்சா அந்த குடும்பத்தில் ஆசீர்வாதம். புருஷன் என்ன நினைக்கணும்? இந்த மனைவியை கர்த்தர் எனக்கு ஏற்ற துணையாய் தந்திருக்கிறார், என் மனைவிக்கு நான் எப்படி பாதுகாப்பாக இருப்பது, அவளை எப்படி சந்தோஷமாக வைத்திருப்பது என்று சுயநலம் இல்லாமல் மனைவி நேசிக்க ஆரம்பித்தா பிரச்சனை இல்லை. இங்கே எல்லாருக்குள்ள ஒரு சுயநலம்.
அப்படி இருக்கிற மனைவினாக்கி நீ எனக்கு சேவை செய்ய தானே வந்திருக்கிற, இனி எனக்கு நன்மை செய்ய தானே வந்திருக்க, நீ இப்படி தான், நான் இப்படி தான் இருப்பேன், எனக்காக தான் நீ. அந்த சுயம். மனைவி நினைக்கிறாங்க, நான் அப்படிலாம் இருக்க முடியாது, எங்கள் வீட்டில் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தல, நான் வந்து அடிமையாக வந்துட்டேன் அப்படின்னு சுயத்துக்கு இடம் கொடுக்கறனால தான் கணவன் மனைவி பிரச்சனை வருது, மாமியார் மருமகள் பிரச்சனை வருது. மாமியார் சொல்கிறாங்க, இவ்வளோ நாள் என் பையனை நான் வளர்த்தேன், நீ என்ன என் மகனுடைய வாழ்க்கையில் வந்து இப்படிலாம் பண்ணுறேன்னு சொல்லி சுயம், அந்த செல்ஃபிஷ்னஸ், இதுதான் நிறைய குடும்பத்தை உடைக்க காரணம், குடும்ப பிரச்சனை காரணம், ஊழிய பிரச்சனை காரணம், சபை பிரச்சனை காரணம் சுயம். எதுக்கு போட்டி பொறாமல், செக்ரட்டரி ட்ரெஷரர் சண்டை, இன்னைக்கு நீதிமன்றம் வரைக்கும் போய் நிற்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பின்னால் பாருங்க சுயம். அந்த சுயநலம்தான். நான், எனக்கு, எனக்குடைய ரைட்ஸ் இருக்குது. இதனால தான் இன்னைக்கு சபையில் சண்டை, வீட்டுக்குள்ளே சண்டை, ஊழியங்களுக்குள்ளே சண்டை, எல்லாத்துக்கான சுயம். ஆனால் தான் ஆண்டவர் சொல்ல, சுயத்தை வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு பின்பற்று. இயேசுவை பின்பற்ற நமக்குள்ள சுயநலமே இருக்கக்கூடாது. No selfishness. அதுதான் உங்கள் குடும்ப சமாதானத்தை பாதிக்குது, சபையை பாதிக்குது. அப்போ அதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். சரியா? இயேசுவே உம்மை போல நான் வந்து சுயநலம் இல்லாமல் வாழ என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். அந்த குணம் இயேசு தருவார்.